சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சைவ சிவத்தேனிலே Paranjothi munivar அருளிச் செய்த திருவிளையாடல் புராணத்திலிருந்து மதுரை காண்டத்திலே 10வது படலமான நமது மலையாசுத்துவ பாண்டிய மன்னனை அழைத்த படலத்தினை பற்றி காணலாம். அதற்கு முன்பாக இதற்கு முந்தைய படலமான ஏழு கடல் அழைத்த படலத்துடைய சிறுகுறிப்பை காணலாம். நமது தடாதகை பிராட்டியாருடைய தாயார் காஞ்சனமாலை அவர்கள் கௌதம முனிவரை சந்திக்கும் போது தவத்தினை பற்றி கேட்டு தெரிந்து கொள்கின்றார். அந்த தவத்திலே மூன்று வகையான தவம் இருக்கிறது. மானசம், வாசிகம், காயிகம். இந்த காயிகம் என்ற தவத்திலே தலங்கள் தோறும் சென்று நீராடுவது சிறந்தது என்று கௌதம முனிவரிடத்திலிருந்து கேட்டறிந்த நமது தடாதகை பிராட்டியாருடைய தாயார் காஞ்சனமாலை தன்னுடைய மகளிடத்திலே கூறும்போது தடாதகை பிராட்டியார் சிவபெருமானிடத்திலே தன்னுடைய அன்பு கணவரிடத்திலே கூறுகின்றார். அதனை கேட்ட சிவபெருமான் ஏழு கடலையும் மதுரையம்பதியத்துக்கு அழைத்து அருளுகின்றார். அந்த படலத்திற்கு பின்பாக நடக்கின்ற நிகழ்வே மலையாசுத்துவனை அழைத்த படலமாக இருக்கிறது. இதனை பற்றி நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஏழு கடல்களும் நிறைந்த திருக்குளத்தின் அருகிலே ஒரு நந்தவனத்திலே சுந்தர பாண்டிய பெருமானும் தம் தேவியாரோடு எழுந்து அருளுகின்றார். அங்குள்ள சிங்காசனத்திலே அமர்ந்து தம் தேவியாரை நோக்கி, தேவியாரே, உனக்காக ஏழு கடல்களையும் இந்த திருநகரத்திலே எழுந்து அருளுமாறு அருளிச் செய்தோம். இதிலே வந்து கடலாடி மகிழ உனது அன்னையை அழைத்து வருவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். தடாதகை பிராட்டியாரும் தம் தாயாரான காஞ்சனமாலையை அழைத்து கொண்டு ஏழு கடல் திருக்குளத்திற்கு எழுந்து அருளுகின்றார். காஞ்சனமாலை திரு குளக்கரையிலே இருந்த சிவயோகியார்களை பார்த்து, கடலிலே நீராடுவதற்குரிய விதிகள் யாவை சொல்லுங்கள் என்று கேட்டு நிற்கின்றார். அதை கேட்ட சிவயோகியார்களும், கற்பிற் சிறந்த காஞ்சனமாலையாரே, கணவருடைய கையை பற்றி கொண்டோ அல்லது மகனுடைய கையை பற்றி கொண்டோ அல்லது ஒரு பசு கன்றினுடைய வாலை பற்றி கொண்டோ கடலில் நீராடலாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது என்று கூறி விடைபெற்றனர். அதை கேட்ட காஞ்சனமாலையினுடைய முகம் வாடியது. அந்தோ, எனக்கு கணவனோ மகனோ இல்லையே, எனக்கு கன்றின் வால்தான் கதி என்று தன் மகளை நோக்கி வருத்தத்துடன் புலம்பினாள். கண்ட தடாதகை பிராட்டியார் தனது அன்பு காதலனான சோமசுந்தர பெருமானை வணங்கி தன் தாயினுடைய குறையை வெளிப்படுத்தி அக்குறையை போக்கும்படி விண்ணப்பித்தார். அப்போது சோமசுந்தர பெருமான் செய்ய முடியாதது எது உண்டு? தேவலோகத்திலே இந்திரனோடு ஒன்றாக அமர்ந்திருந்த நமது மலையாசுத்துவ பாண்டியனை திருவுள்ளம் கொண்டார். சிவபெருமானுடைய திருவுளத்திறத்தால் இந்திரலோகத்தை விடுத்து தெய்வ விமானம் ஒன்றிலே ஏறிக்கொண்டு மதுரையம்பதியில் உள்ள ஏழு கடல் தடாகத்துக்கு அருகிலே வந்து சேர்ந்தார்.
அப்போது தான் பெண்மகவு பெற்றதால் அல்லவோ மீண்டும் மண்ணுலகத்திற்கு வந்து சோமசுந்தர பெருமானின் திருவருளை பெற முடிந்தது என்பதனை எண்ணி மகிழ்ந்து நிற்கின்றார். ஏன் அப்படி நினைக்கின்றார் என்றால், தன்னுடைய ஆதியிலே தனக்கு குழந்தை இல்லை என்பதனை நினைத்து தவம் பெற்று யாகத்தின் மூலமா மகன் பிறக்க வேண்டும் என்று எண்ணிய போது நமது தடாதகை பிராட்டியார் 3 தனத்துடன் மகளாக பிறக்கின்றார். அப்போது பெண் குழந்தை என்று அவர் நாணினார். அதை நினைத்து இப்போது மகிழ்ந்து நாணுகின்றார். பெண்மகவு பெற்றதால் தான் இன்று நமக்கு இந்த பேறு பெற்றிருக்கின்றோம் என்பதனை நினைத்து அகம் மகிழ்கின்றார். அப்போது சுந்தரப்பெருமான் மலையாசுத்துவானை அருளுடன் நோக்கி, மனைவியுடன் சென்று ஏழுகடல் நீரில் தீர்த்தமாடுவாயாக என்று கூறினார். அப்போது மலையாசுத்துவான் தன் மகளை நேரிலே கண்டதைக் கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டான். அது மட்டுமின்றி தன் கணவனை நேரில் கண்ட காஞ்சனமாலையோ நாணம் கொண்டாள், வணங்கி நின்றாள். பின்பு தனது விரலிலே பரிசுத்தத்தின் நிமித்தமாக பவித்திரம் என்கின்ற தர்ப்பை மோதிரம் அணிந்து இருவரும் ஐந்தெழுத்து மந்திரம் உச்சரித்து மறையவர்கள் கூறியுள்ள விதியின்படி தன் கணவனினுடைய கரத்தினை பற்றி கொண்டு மிகுந்த ஆனந்தத்துடன் ஏழு கடலில் இருவரும் நீராடினர். காஞ்சனமாலையும் மலையாசுத்துவனும் புண்ணிய தீர்த்தம் ஆடிவிட்டு கரையேறியதும் சோமசுந்தர பெருமான் திருவருளாலே இவ்விருவருக்கிடையே இருந்த பாசம் விலகியது. அவர்கள் இருவரும் உமையொரு பாகரது. அப்போது சிவபெருமான் காட்சி தருகின்றார். எப்படி காட்சி தருகின்றார் என்றால், அருள் வடிவத்தை காட்டுகின்றார். எப்படி காட்டுகின்றார் என்றால், ஒளிரும் திருநீலகண்டமும் 4 கைகளும் நெற்றிக் கண்ணும் கொண்டு சிவரூபத்தையே உலகோர் கண்டு வியக்கும்படியாக காட்சி தருகின்றார். அப்போது அந்த காட்சியை கண்டு அனைவரும் கரம் கூப்பி வணங்கி நின்றனர். அதே சமயம் சிவலோகத்திலிருந்து ஒரு ஒளிமயமான விமானம் ஒன்று கீழிறங்கி வந்தது. சுந்தரபாண்டிய பெருமானின் ஆணையின்படி மலையாசுத்தவனும் காஞ்சனமாலையும் எல்லா தெய்வங்களும் வணங்க விமானத்தில் ஏறினர். தேவர்கள் பூமழை பெய்தனர். தூய மறைகளும் துந்துபிகளும் முழங்க திவ்ய விமான விண்ணுலகு நோக்கி எழுந்தது. அரகர ஹரஹர என்று கோஷம் எங்கும் பரவியது. முனிவர்களும் வாழ்த்தவும் தேவர்களும் துதிக்கவும் விமானம் சிவலோகத்தை நோக்கிச் சென்றது. சுந்தர பாண்டியரும் தடாதகை பிராட்டியாரும் அரண்மனை திரும்பினர். அப்போது பிராட்டியார் மனதில் நினைக்கின்றார், தன் தலைவன் திருப்பாதங்களை வணங்கி சிவபெருமான் தனது சொரூபத்தையே தன்னுடைய பெற்றோருக்காக அளித்தருளிய பெருங்கருணை திறத்தை எண்ணி எண்ணி வியந்து மனமகிழ்ந்தார்.
தனது தாய் நீராட ஏழு கடல்களையுமே அழைத்தருளினர். பின்பு தன் தந்தையும் வரவைத்து நீராடி எழுந்ததும் தன் பெற்றோருக்கு தேவருடைய சொரூபத்தையே தந்து அருளினார். பாண்டிய வம்சாவளி நின்றுவிட்டது என்று பழி ஏற்படாதவாறு செங்கோலும் செலுத்தி வருகின்றார். இந்த நிலைமைக்கு இடையூறு ஒன்றும் இனி ஏற்படாதே என்று தன் மனதிலே எண்ணி நிற்கின்றார். அப்போது அனைத்து குறிப்புகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய சுந்தரபாண்டியனாரும் தனது தேவியாரினுடைய உள்ள குறிப்பினை திருவுளம் கொண்டு மகிழ்ந்து நிற்கின்றார். இப்படியாக மலையாசுத்துவானை அழைத்த படலம் நிறைவு பெறுகிறது. இதற்கு பின்பு வம்சாவளி தோன்றுகின்றது. அந்த வம்சாவளி தோன்றுவதற்கு அற்புதமான ஒரு மகன் பிறக்கின்றார். அந்த மகன் யாருடைய சொரூபத்திலே பிறக்கின்றார் என்பதனை பற்றி நாம் அடுத்த படலமான உக்கிர பாண்டியனுடைய அவதாரம் பற்றி காணலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.